மரத்தோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம். மரங்களின் ராஜா, மரங்களின் மரம், பனைமரத்தின் பெருமைகளை போற்றும் ஒரு குறுங்கவிதை வடிக்கிறேன். பனைமரமே பனைமரமே பைந்தமிழோன் பாடுகிறேன், நீ பல்லாண்டு வாழ்கவென. பார்வோற்ற பைந்தமிழை பதிய வைத்தாய் பனைமரமே, பார்வோற்ற பைந்தமிழை பதிய வைத்தாய் பனைமரமே. பசியாற்ற பனங்கிழங்காய் பானகமாய் பதநீராய், பசியாற்ற பனங்கிழங்காய் பானகமாய் பதநீராய், பகை முடிக்க பரணமைக்க பாற்கடலை யாமளக்க பயன் தந்தாய் பனைமரமே, பகை முடிக்க பரணமைக்க பாற்கடலை யாமளக்க பயன் தந்தாய் பனைமரமே. புள்ளினங்கள் கூடு கட்ட பைந்தமிழர் வீடு கட்ட பிரபாகரன் நாடு கட்ட புலிக்கொடியை உயர்த்தி கட்ட ஓங்கி வளர்ந்த பனையே, உன்னை போற்றி வணங்குகிறேன், உன்னை போற்றி வணங்குகிறேன். சரி நண்பர்களே, இன்னும் ஒரு அமர்வில் இனிக்கும் இன்ப தமிழோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.